ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது நூற்றி தொண்ணூற்றி மூணாவது ஸ்லோகம். நல்ல கற்பனை வளம் உள்ள ஸ்லோகம் இது. எப்படி இருக்கு பாருங்க. அஸ்தாபச்சேய புருஷார்த்த பல பிரசூதேயே மூலம் பதாவணி முகுந்த மகீருகா த்வம் छाया விசேஷம் அதிசத்யதசௌ பிரஜானாம் ஆவர்ஜிதைः த்வயி சுபைः அபிஷேகத்தோயைः. ஹஸ்தாபச்சேய புருஷார்த்தபலப்பிரசூதேः மூலம் பதவணி மூலம் பதாவணி முகுந்தமஹீருகா த்வம் छाया விசேஷம் அதிசத்யதசௌ பிரஜானாம் ஆவர்ஜிதைः த்வயி சுபைः அபிஷேக தோயை. அபிஷேகத்தோயம் அப்படின்னா அபிஷேகம் செய்யப்பட்ட தீர்த்தம்னு அர்த்தம். சரி, பதாவணி துவம் பாதுகையே தேவரீர். முகுந்த மகி ரூகா முகுந்தன் என்னும் ஒரு பெரிய பழமரம். முகுந்தன்கிறது ஒரு மரம், அது பழந்தரும் மரம். அதனால் பழமரம்னு போட்டிருக்கேன்னா பழந்தரும் மரம்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. முகுந்தன் என்னும் பழமரத்தின் மூலம் வேறாக இருக்கிறீர். துவை ஆவர்ஜிதைஹி சுபைஹி அபிஷேகத்தோயைஹி உம்மேல் பொழியப்பட்ட மங்கள அபிஷேக தீர்த்தத்தை அர்த்தம். துவயி ஆவர்ஜிதைஹி உம்மேல பொழியப்பட்ட சுபைஹி மங்களமான அபிஷேக தீர்த்தம், அபிஷேக தீர்த்தத்தை ஆ அதிச அதிசத்யதசௌ நிலத்தடி நீராக உறிஞ்சி, நிலத்தடி நீராக உறிஞ்சி பிரஜானாம் மக்களுக்கு புருஷார்த்த பலம். என்ன புருஷார்த்த பலம்? வாழ்வின் குறிக்கோளாகிற பழங்களை. பழைய வாழ்க்கையில் இதை தான் அச்சீவ் பண்ணணும்னு இருக்குது நமக்கு. தர்மார்த்த காம மோட்சம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுதான் வாழ்க்கையின் குறிக்கோள் எல்லாருக்கும் இருக்கணும்னு பேர். அது கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் விட்டு கடைசியில் மோட்சங்கிறதுல ஆசைப்படணும் அப்படின்லாம் சாதாரண, அதாவது ஸ்பிரிச்சுவல் லெவலில் மேலே போகிறதுன்னு அர்த்தம். புருஷார்த்த பல வாழ்வின் குறிக்கோளாகிற பழங்களை அஸ்தாபச்சேய பிரசூதேகே எவரும் கையினால் எளிதில் பறித்து கொள்ளும்படியாக வழங்கி சாயா விசேஷம் விசேஷமான நிழலாகவும் இருக்கிறீர். இதுக்கு மேலே என்ன ஒன்று சொல்லுங்க, அதுதான் பாதுகா பாதுகையினுடைய விசேஷம். புரிஞ்சுதா உங்களுக்கு? அதாவது முகுந்தன் என்னும் பழந்தரும் மரங்களின் வேறாக இருக்கிறீர் நீர். அதோடு இல்லாமல் உம உமக்கு அபிஷேகத்தில் பயன்படுத்தப்பட்ட நீர்னால் அந்த மரத்தை வளர்க்கிறார் வளர்க்கிறீர். அப்புறம் மக்களுக்கு புருஷார்த்த பலன்களை கையில் எளிதாக பறித்து கொள்ளும்படியாக பழமாக வழங்குகிறீர்கள், நல்ல நிழலையும் தருகிறீர்கள். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். அழகான ஸ்லோகம். ஸ்லோகத்திரம் படிக்கலாமா? ஹஸ்தாபச்சேய புருஷார்த்த பல பிரசூதே மூலம் பதாவணி முகுந்தமஹீருஹ த்வம் छाया विशेषं அதிசய அதிசத்யதசௌ பிரஜானாம் ஆவர்ஜிதைஹ त्वयि சுபைஹ அபிஷேக தோயைஹ. தோயம்னா நீர்னு அர்த்தம். அபிஷேக தோய தோயைஹ அபிஷேக அபிஷேக தீர்த்தத்தினால் அப்படின்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.